Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் அனிமே சீரீஸ்னு old pumpkin to a master swordsman season 1 episode 3 தான் இன்றைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கப்புறத்துல இருந்து கதையில் நிறைய புது புது கேரக்டர்ஸ் வருவாங்க. ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கேரக்டர்ஸ்க்கு மட்டும் நான் கரெக்டாக நேமை மென்ஷன் பண்ணுறேன். அண்ட் நிறைய டீட்டெயிலிங் வர்றதுனால சில விஷயங்களை கொஞ்சம் பார்த்தே புரிஞ்சுக்கிட ட்ரை பண்ணுங்க. சரி வாங்க, நம்ம வளவலன்னு பேசாமல் இன்னைக்குள்ள கதைக்குள்ள போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது old country pumpkin to a master swordsman season 1 episode 3. இப்போ அந்த மேஜிக் கார்ப்ஸ் கமாண்டர் வந்து நம்ம ஹீரோ எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கான்னு செக் பண்ணி பார்க்க அட்டாக் பண்ணுறா. ஜோக் பண்ணல, சீரியஸாக தான் இருக்கா. நம்ம ஹீரோவை புரிஞ்சுட்டு நம்ம ஹீரோவை ஃபைட் பண்ண ரெடி ஆகிறான். ஸோ நீயும் ஃபைட் பண்ண தயாராகிட்டியான்னு கேட்டா இல்லை நம்ம ஹீரோ சொல்கிறான். பட் என்னை ப்ரொடெக்ட் பண்ணிக்கிட்டே எனக்கு வேற வழி இல்லை நம்ம ஹீரோ சொல்லவும், நான் உனக்கே ஆப்போனட் இல்லை நீ நினைக்கிறியா அப்படின்னு சொல்லி லூசி பெரிய ஃபயர் பாலை வச்சு நம்ம ஹீரோவை இப்போ அட்டாக் பண்ணுறா. நம்ம ஹீரோ டக்குன்னு அதை டாச் பண்ணிட்டான். அவளோட ஃபயர் அட்டாக்ஸ் எல்லாத்தையும் டாச் பண்ண போய் இப்போ ஐஸ் மேஜிக் யூஸ் பண்ணா அதை நம்ம ஹீரோ துண்டா கட் பண்ணியிருந்தான். உண்மையிலேயே அப்ப நீ ஸ்ட்ராங் தான் போலயே அப்படின்னு வா மேஜிக்கை கேஷ் பண்ணுவோம். ஆப்வியஸ்லி இவ்வளோ நான் கட் பண்ண முடியாது. ஸ்வாட் ஹெல்ட்டை வச்சு அட்டாக் பண்ணலான்னு கிட்ட போகுவோம். ஃபயர் பாலை கிரியேட் பண்ணி அவ தப்பிச்சிருந்தா. நான் நினைச்சதை விட நீ ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்க, இதுக்கு மேலேயும் நான் பின்வாங்க போறது இல்ல. லூசி வந்துட்டு அவளோட ஃபுல் மேஜிக்கையும் யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறா. எல்லா அட்டாக்கையும் நம்ம ஹீரோ டாஷ் பண்ணி ஓடிட்டு இருக்கப்போ இதுக்கு முன்னாடி நீ ஒரு விசிட் கூட ஃபைட் பண்ணது இல்ல அப்படின்னு லூசி கேட்கவோ இதான் ஃபர்ஸ்ட் டைம், இது ஒரு ஒஸ்ட் மேட்சா இருக்கு நம்ம ஹீரோ பாக்குறான். அவளோட ஐஸ் அவ பக்கமே நம்ம ஹீரோ தள்ளி விடுறான். அப்படியே வந்து சர்ப்ரைஸ் அட்டாக் பண்ணலான்னு பார்த்தா ஈஸியாக நம்ம ஹீரோவை தடுத்துருந்தா. வேற வழி இல்லை, நான் அந்த அட்டாக் தான் யூஸ் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லி அவ எதையோ கேஷ் பண்ணுவோம். நம்ம ஹீரோவோ டேஞ்சர் சென்ஸ் பண்றான். இதுக்கு மேலேயும் நான் பின்வாங்க கூடாது நம்ம ஹீரோவை யோசிக்கிறதுக்குள்ள இதில் ஒன்று அட்டாக் பண்ணா செத்துருவா, இது ஓவர் பவர்டா இருக்கும் அப்படின்னு லூசியா அந்த ஸ்பெல்ல ஸ்டாப் பண்றா. ஒருவேளை அதை என்ன அட்டாக் பண்ணிருந்தா என்ன இருக்கும் நம்ம ஹீரோ கேட்கவும், நீ ஒரு மீட் பாலா மாறி இருப்பா, அது ஒன்று நசுக்கி இருக்கும் அப்படின்னு வா சொல்றா. நீ ஸ்ட்ராங்கா இருக்கிற அளவுக்கு கைண்டாவோ இருக்க, அட்டாக் பண்ண தயங்காத அப்படின்னு லூசி சொல்றா. நீ நினைக்கிற அளவுக்கு நான் ஸ்ட்ராங் கிடையாது, எங்க அப்பா கிட்ட நான் எப்போ தோத்தான் போவேன் நம்ம ஹீரோ சொல்றான். நீ ரொம்பவே ஃபன்னியா இருக்க அப்படின்னு சொல்லி அவ சிரிக்கிறா. நான் மேஜிக் இன்ஸ்டிடியூட்டுக்கு வா, இப்போ நான் இப்படி அட்டாக் பண்ணதுக்கு பதிலுக்கு ஏதாச்சும் பண்றேன்னு சொல்லுவோம். எனக்கு மேஜிக் டேலண்ட்லாம் கிடையாது நம்ம ஹீரோ சொல்றான். இல்ல அப்பப்போ என் ஸ்ட்ரென்த்தை வா மேல செக் பண்ண ஃபைட்டு கூப்பிடுறேன்னு சொல்லுவா. அப்ப தேவையில்லை நம்ம ஹீரோ சொல்லியிருந்தான். ஸ்டூடெண்ட்ஸோட ட்ரைனிங்கை முடிச்சுட்டு நம்ம ஹீரோ வந்துட்டு இருக்கும்போது எல்லாம் அந்த இடத்துல நிக்கிறா. கமாண்டர் லூசி கூட நடந்த ஃபைட்டை நான் கேள்விப்பட்டேன், அவங்க தான் இந்த ஹீலிங் போஷன்ஸ் எல்லாம் கொடுத்து விட்டாங்கன்னு சொல்லுவோம். உண்மையிலேயே அந்த குட்டி பொண்ணு தான் அப்ப கமாண்டரா நம்ம ஹீரோ கேட்டா. ஆக்சுவலி அவங்க வயசான ஓல்ட் லேடி மேஜிக் யூஸ் பண்ணி எங்க தெரியுறாங்கன்னு ஃபிசல் சொல்றா. அவ அட்டாக்லாம் ரொம்பவே பவர்ஃபுல்லா இருந்துச்சு தெரியுமா நம்ம ஹீரோ சொல்றா. மேஜிக் விசாடாலையும்லாம் அந்த மாதிரி கண்டினியூஸா ஃபயர் எல்லாம் கேஸ் பண்ண முடியாது, அவங்க ரொம்ப ஸ்பெஷல்னு ஃபிசல் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கும்போதே ஓ மாஸ்டர் இங்க தான் இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி அலிஷியா வரப்போ சரி அப்புறம் பார்க்கலான்னு ஃபிசல் அங்க இருந்து கிளம்புறா.
சொல்றான்.
அவங்களோட ஹெல்ப் எனக்கு தேவை அப்படின்னு சொல்லி லெசன்ட்ரா வந்திருக்கா. நியூ அட்வென்ச்சரஸ்க்கு ட்ரைனிங் கொடுக்கணும், ஆர்டர் கிட்ட ஹெல்ப் கேட்க வந்தா அவங்கள அவங்க அப்ரூவ் பண்ணிருக்காங்கன்னு சொல்லவும் டஞ்சன் அட்டாக்கா நம்ம ஹீரோ யோசிக்கிறான். நம்ம ஹீரோ சின்ன பையனா இருந்தப்ப அவனும் ஒரு டஞ்சனுக்குள்ள போயிருந்திருப்பான். ரொம்பவே கஷ்டப்பட்டு அடி வாங்கி மான்ஸ்டர்ட்ட இருந்து எஸ்கேப் ஆகி வந்திருப்பான். உண்மையிலேயே டஞ்சன் ரொம்ப டேஞ்சர்ஸ் தான் நம்ம ஹீரோ யோசிக்கிறான். லெசன்ட்ரா இதுல சஜஸ்ட் பண்ணதுல எனக்கு எந்த ஆச்சரியமும் இல்ல, இது உங்களை இன்னும் பிரபலப்படுத்தும் அப்படின்னு அலிஷியா சொல்றா. ரெண்டு பேரும் ஒரே பாயிண்ட் தான் பேசுறாங்க, அப்புறம் ஏன் முறைச்சுக்கிறாங்கன்னு நம்ம ஹீரோ பாக்குறான். ஸ்பெஷல் இன்ஸ்ட்ரக்டரா கில் மாஸ்டர் பார்க்கணும்னு சொல்லியிருக்காரு, அவரோட அப்ரூவல் ஃபர்ஸ்ட் தேவை அப்படின்னு சொல்லி இவங்க அந்த கில் மாஸ்டர் மீட் பண்ண போறாங்க. அதான் அட்வென்ச்சரஸ் கில்ட் இடத்துல மேஜிக் கமாண்டர் லூசி உட்காந்துருக்கா. நீ என்ன இந்த பக்கம் நம்ம ஹீரோ கேட்டா உன்னைய நான் தான் ரெக்கமெண்ட் பண்றதுக்கு ஓகே சொன்னேன், திறமையை பத்தி கில் மாஸ்டர் சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணிருக்கேன்ப்பா அப்படின்னு லூசி சொல்றா. என் பேரு நோடியஸ், நான் தான் அட்வென்ச்சர் கில் மாஸ்டர்னு அவர் ட்வின் டிராகன் லிசன்ட்ராவும் மேஜிக் கார்ப்ஸ் கமாண்டருமே சொல்லிட்டாங்க. ஆப்வியஸ்லி உங்களை ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் இப்படி கோர்த்து விட்டாங்களே நம்ம ஹீரோ பாக்குறான். என் அசிஸ்டன்ட் மேகன் கில் மாஸ்டர் சொன்னா எல்லாத்துக்கும் முன்னாடி நான் ஒரு விஷயத்தை கன்ஃபார்ம் பண்ணணும்னு நினைக்கிறேன், நீங்க இதுக்கு முன்னாடி அட்வென்ச்சரிங் பண்ணிருக்கலாங்களான்னு கேட்கவும் மேகன் என்ன கேட்க வர அப்படின்னு சொல்லி லிசாண்ட்ரா கொஞ்சம் டென்ஷன் ஆகுறா. இந்த மாதிரி ஒரு ஆமச்சரை அட்வென்ச்சரி ட்ரைனிங்க்கு போறதுக்கு சரியில்லை, மேகன் ஒருத்தனாச்சும் புரிஞ்சுக்கிட்டு என் பக்கம் இருக்கானே அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ யோசிக்கிறான். ஸோ அப்போ இவன் ஸ்ட்ராங்குன்னு நான் சொன்ன என் வார்த்தையை நீ நம்பலையான்னு லூசி கேட்கவும் எந்த மான்ஸ்டர் எப்போ எவ்வளோ டேஞ்சரஸா இருக்கும்னே தெரியாது மேகன் சொல்லுவான். அதுவும் என்னமோ உண்மைதான் அப்படின்னு கில் மாஸ்டர் யோசிக்கிறாரு. நல்ல வேளை மேகன் ஒருத்தனாச்சும் சப்போர்ட்டுக்கு இருக்கான். இந்த வேலையில இருந்து எஸ்கேப் ஆகலாம் நம்ம ஹீரோ யோசிச்சா உங்க திறமையை நாங்க செக் பண்ணணும்னு மேகன் சொல்லுவோம். ரைட், இது எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியும் நம்ம ஹீரோ பாக்குறான். ஸோ கில் மாஸ்டர் நம்ம ஹீரோவோட திறமையை பார்க்கணும்னு சொல்றாரு. பிளாக் ரேங்க் அட்வென்ச்சரர் லிசாண்ட்ரா ஒருத்தங்க கூட ஃபைட் பண்ண போறாங்களான்னு எல்லாரும் வந்து பாக்குறாங்க. இப்படி நடக்கும் நான் எதிர்பார்க்கலாம் நம்ம ஹீரோ சோகமா இருக்கான். கழிச்சு உங்ககிட்ட இருந்து இன்னைக்கு நான் புதுசா ஒன்னு கத்துக்கிட போற சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு லிசாண்ட்ரா சொல்றா. லிசாண்ட்ரா பிளாஷ்பேக் போகுது. இவங்க அப்பா அம்மா ஒரு மெர்ச்சன்டா போய்கிட்டு இருக்கும்போது ஒரு மான்ஸ்டர் அவங்களோட கேரேஜ் வந்து அட்டாக் பண்ணுது. அவங்க அம்மா அவளை காப்பாத்தணுங்கிறதுக்காக அங்கிருந்து ஆத்துல தள்ளி விட்டுருந்தாங்க. ஸோ அந்த அட்டாக்ல லிசாண்ட்ரா ஒருத்தி தான் உயிர் பிழைக்கிறா. நம்ம ஹீரோ தான் அவளை வந்து காப்பாத்துறான். இப்படிதான் நான் மாஸ்டர் ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்ணேன் அப்படின்னு சொல்லி லிசாண்ட்ரா கண்ணை மூடிட்டா. வேற யாராச்சும் இவளை வளர்க்குற வரைக்கும் நம்ம இவளை வச்சுக்கலாமா நம்ம ஹீரோ கேட்டிருப்பான். அவங்க அம்மாவும் ஓகே சொல்லியிருப்பாங்க. உன் பேர் என்னன்னு கேட்டா சுரேனா அப்படின்னு வா சொல்றா. உன் அம்மா அப்பா நம்ம ஹீரோ கேட்டா அவ தலைவலிச்சு அழ ஆரம்பிக்கிறா. அவ சுச்சுவேஷன் நம்ம ஹீரோவோ புரிஞ்சுட்டு அவகிட்ட எதுவுமே கேட்காம விட்டுறதான். சாப்பிடுமா நம்ம ஹீரோ அப்பா அம்மா சொல்றாங்க. இது போதும்னு சொல்லி அவ பாதியிலேயே எந்திரிச்சு போயிருந்தா. அப்போ ஒரு நாள் வழக்கம் போல நம்ம ஹீரோ காலையில ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்கான். அதை லிசாண்ட்ரா பாக்குறா. என்ன நீயும் இதை ட்ரை பண்ணி பாக்குறியா அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கறான். சரின்னு அவளும் நம்ம ஹீரோ கூட வந்து ட்ரைனிங் எடுக்கிறா. பாரு நேச்சுரலாவே உனக்கு இதுல டேலண்ட் இருக்கு நம்ம ஹீரோ பாராட்டவும் அவ்வளோ ஹாப்பி ஆகுறா. இப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நம்ம ஹீரோ அவளுக்கு டீச் பண்ண ஆரம்பிக்கிறான். எப்பவுமே ஒழுங்கா சாப்பிடாத வாய்ப்ப நல்லா உட்காந்து சாப்பிடுறா. மத்த பசங்களுக்கெல்லாம் நம்ம ஹீரோ டோஜோல சொல்லி கொடுத்துட்டு இருப்பான். இவ்வளோ அங்க போலான்னு தயங்கி நிற்கவும் உள்ளவா நம்ம ஹீரோ கூப்பிடுறான். உன்னோட ஃபீட் லைட் வெயிட்டா இருக்கு, ஸோ நீ டோவல் ஸ்வாடை யூஸ் பண்ணலாம் அப்படின்னு நம்ம ஹீரோ அவளுக்கு ஐடியா கொடுக்குறான். அவளுக்கும் நம்ம ஹீரோ ரொம்பவே பிடிச்சி போகுது. பட் திடீர்னு ஒரு நாள் இந்த பேரண்ட்ஸ் சொன்ன நல்லா பாத்துக்கிடுவாங்கன்னு சொல்லி லிசன்ட்ராவை ஒரு கப்பல்ஸ் தத்தெடுத்துக்கிடுறாங்க. மாஸ்டர் உங்களுக்கு ரொம்பவே thanks அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அழுதுகிட்டே வா போறா. என் லைஃப் ஃபுல்லா நான் அவர் கூடயே இருப்பேன்னு நினைச்சு நம்ம ஹீரோவை பெரிய அவளுக்கு மனசு இல்ல. அண்ட் வளர்ந்ததுக்கு அப்புறமா ஒரு அட்வென்ச்சரர் ஆகுறா. எதுக்கு அட்வென்ச்சரர் ஆனீங்கன்னு ஒருத்தன் கேட்கறான். இந்த வேர்ல்டை பாக்குறதுக்கு அப்படின்னு வா சொல்லியிருப்பா. ஸ்வாட்ஸ்மேனா இருக்கக்கூடிய ஸ்ட்ராங்கான பேண்டிட்ஸ் வந்திருப்பாங்க. பட் இவ தனியால அவங்கள தோக்கடிச்சிருந்தா. பேரண்ட்ஸ்க்கும் எனக்கும் நடந்த மாதிரி வேற யாருக்கும் நடக்கக்கூடாதுன்னு தான் நான் அட்வென்ச்சரர் ஆயிருக்கேன். மாஸ்டர் தான் இது எல்லாத்துக்கும் காரணம். அண்ட் ஃபைனலி நான் எதிர்பார்த்த இந்த ஒரு மொமெண்ட் 20 வருஷம் கழிச்சு வந்திருக்குன்னு பண்றதுக்கு முன்னாடி அவ மரியாதை செலுத்துவோம். டோஜோவோட டீச்சிங் செய்வான்னு மறக்கல நம்ம ஹீரோ பாக்குறான். லிசன்ட்ராக்காக வச்சு நான் என் பெஸ்ட்டை பண்ணணும்னு சொல்லி அவ ரொம்பவே ஃபாஸ்டா வந்து அட்டாக் பண்றா. கொஞ்சம் கூட அவ பின்வாங்கல. இப்போதைக்கு நம்ம ஹீரோ அவளோட அட்டாக்ஸை டாச் பண்ணிக்கிட்டே இருக்கான். ரொம்ப ஃபாஸ்டா இருக்கா நம்ம ஹீரோ பார்த்தா என்னால ஒரு அட்டாக் கூட பண்ண முடியலன்னு லிசாண்ட்ரா பாக்குறா. மாஸ்டர் கூட என் ஃபுல் ஃபோர்ஸ்ல ஃபைட் பண்ணணும்னு நினைச்சா அது இன்னைக்கு நிஜமாயிடுச்சு அப்படின்னு அவ பார்த்துட்டு ஃபைட் பண்ணா. நான் கத்து கொடுத்த டீச்சிங்ஸ் எதையும் அவ மறக்கல. அவ பிராக்டிஸ் பண்ணிருக்கா. பட் ஒரு வீக் ஸ்பாட் இருக்குன்னு அவ கத்தி அவளை வச்சு காலை தடுக்கி விடுறான். ஈஸியா நம்ம ஹீரோ அவளை தோக்கடிச்சிருந்தான். ரொம்ப thanks master அப்படின்னு சொல்லி அவ்வளோ ஹாப்பி ஆகுறா. கில் மாஸ்டரும் இப்போ சாட்டிஸ்ஃபை ஆகுறாரு. நீங்க ஆசம்னு லிசாண்ட்ரா சொன்னா இன்னும் 10 செகண்ட் போயிருந்தா நான் தோத்துருப்பேன் நம்ம ஹீரோ சொல்றான். பிளாக் ரேங்க் அட்வென்ச்சரே ஈஸியா தோக்கடிச்சிட்டியே அப்படின்னு லூசி வந்து பாக்குறா. அசிஸ்டன்ட் உங்களை சந்தேகப்பட்டதுக்கு மன்னிச்சிருங்கன்னு சொன்னா பரவாயில்ல இது நார்மல் தான் நம்ம ஹீரோ சொல்றான். ருக்கி அட்வென்ச்சரர்ஸ் எல்லாத்தையும் அப்ப நீங்க தான் பாத்துக்கணும்னு சொல்லவும் நோன்னு சொல்றதுக்கு கூட எனக்கு ஆப்ஷன் கொடுக்கலையே நம்ம ஹீரோ பாக்குறான். இப்போ ஒரு 3 ருக்கி அட்வென்ச்சரர்ஸ் டஞ்சனுக்குள்ள போறாங்க.
லிசன்ட்ரா நம்ம ஹீரோ வந்துட்டு அவங்கள பாத்துக்கிறதுக்காக பின்னாடியே போறாங்க. மான்ஸ்டரை டிடெக்ட் பண்றதுக்குன்னே அவங்க ஒரு மேஜிக் டிவைஸ்லாம் வச்சிருக்காங்க. மேஜிக்ல மான்ஸ்டர் டிடெக்ட் பண்ற மாதிரிலாம் அசசரிஸ் இருக்கா நம்ம ஹீரோ பாக்குறான். ஈஸியா அவங்க வந்த காப்ளின்ஸை தோக்கடிச்சிட்டு வெளியே போறாங்க. எந்த பிரச்சனையும் இல்லை. நம்ம ஹீரோ பார்க்கும்போது பார்த்தா மான்ஸ்டர் டிடெக்ட் பண்ற அந்த மேஜிக் சென்சார் திடீர்னு ரொம்பவே பிரைட்டா கிரீன் லைட் எரிய ஆரம்பிக்குது. அந்த டிவைஸே உடஞ்சு போக வெளியே என்னவோ இருக்குன்னு பேசிட்டு இருக்கும்போதே கேர்ஃபுல் நம்ம ஹீரோ கத்துனா கிரிஃபன் மாதிரி ஒரு மான்ஸ்டர் வந்து அங்கிருந்து ஒரு பையனை அட்டாக் பண்ணிட்டு கத்திட்டு இருக்கு. இது பேரு ஜெண்டோ கார்பல், ஒரு நேமோட மான்ஸ்டர் அப்படின்னு சொல்லி லிசாண்ட்ரா சொல்றா. நம்ம ஹீரோ அது கூட ஃபைட் பண்ண தயாரா இருக்கிறான். இந்த இடத்துல இந்த எபிசோட் முடியுது. ஃபர்ஸ்ட் நம்ம ஹீரோ நைட்ஸுக்கு இன்ஸ்ட்ரக்ட் ஆனா இப்போ அட்வென்ச்சரஸ் ஸ்கில் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இன்ஸ்ட்ரக்டர் ஆயிருக்கான். இப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நம்ம ஹீரோவோட பொசிஷனும் கனெக்ஷனும் இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே வருது. அண்ட் இப்போ புதுசாக ஒரு பிரச்சனையும் வந்திருக்கு. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோட்ல மீட் பண்ணலாம்.